ஆற்காடு அருகே செயல்பட்டு வரும் தாஜ் கேண்டீன் பேக்கரி கடையில் ராஜ்குமார் என்பவர் தனது 4 வயது மகனுடன் வந்து ஐஸ் கேக் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் வீட்டில் 4 வயது சிறுவர் ஐஸ் கேக் சாப்பிட்ட போது சிறுவன் வாந்தி எடுக்க தொடங்கியுள்ளார். இதனைக் கண்ட ராஜ்குமார் சிறுவன் சாப்பிட்ட கேக்கை பார்த்தபோது கேக் கெட்டுப் போயிருப்பதை உறுதி செய்த ராஜ்குமார் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரவிச்சந்திரனுக்கு தகவலை தெரிவித்து தாஜ் கேண்டீன் பேக்கரி கடைக்கு வரவழைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தாஜ் கேண்டீன் பேக்கரி கடையில் ஆய்வை மேற்கொண்டு காலாவதியான உணவுப் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் பைகள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். தாஜ் கேண்டீன் பேக்கரி கடையினை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். மேலும் சிறுவனுக்கு வழங்கிய கேக்கை ஆய்வு செய்வதற்காக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கொண்டு சென்றனர். தற்போது சிறுவன் எவ்வித பாதிப்பும் இன்றி நலமுடன் வீட்டில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. THAMARAI TAMIL NEWS செய்தியாளர் தாமோதரன்.